உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம்.
வணக்கம். உள்ளாட்சி அரசு செய்திகள் வாசிப்பது சரவணன். சட்டமன்ற உறுப்பினர் நா.கார்த்திக் கோவை மாநகராட்சி 87வது வார்டில் 500 ஏழை எளிய குடும்பங்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கினார். கொரோனா வைரஸ் தாக்குதலில் இருந்து மக்களை காக்கும் பொருட்டு மத்திய மாநில அரசுகள் ஊரடங்கு அறிவித்தது. இந்த ஊரடங்கு அவசர அவசரமாக மக்களுக்கு எந்த முன்னறிவிப்பும் இன்றி அறிவிக்கப்பட்டதால் தினக்கூலி தொழிலாளர்கள், தூய்மை பணியாளர்கள் பெருமளவில் பாதிக்கப்படுவார்கள் என்ற காரணத்தால் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின், திமுக மாவட்ட பொறுப்பாளர், செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பொதுமக்களின் நலன் கருதி நிவாரணப் பொருட்கள் மற்றும் பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தார். அதன் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் ஊரடங்கு ஆரம்பித்த நாள் முதல் இன்று வரை திமுகவினர் மக்களுக்கு தேவையான அரிசி, பருப்பு மற்றும் அத்தியாவசிய பொருட்களை நோய் தொற்று ஏற்படாத வண்ணம் சமூக இடைவெளி விட்டு வழங்கி வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட குனியமுத்தூர் பகுதி கழகம் கோவை மாநகராட்சி 87வது வார்டில் 500 ஏழை எளிய மக்களுக்கு கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான நா.கார்த்திக் வழங்கினார். அப்போது குனியமுத்தூர் பகுதி கழக செயலாளர் லோகு, மு. ராஜேந்திரன், கிளைக்கழக செயலாளர் அல்லா பிச்சை, சமது, தங்கம் சேட், விஜயகுமார், வெற்றி, மாணிக்கம், நிஜாம், ராதா, இப்ராஹிம், வழக்கறிஞர் சதாம், தேவராஜ் மற்றும் கழக தொண்டர்கள் உடனிருந்தனர்.